வணக்கம். இது தமிழர்நாடு வலையொலி, நாம் தமிழருக்கான வலையொலி. நான் கருக்கலியன். நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மறைந்த வ. கடல் தீபன் அவர்களுக்கு 8/8/2025 குவைத் செந்தமிழ் பாசறை நிர்வாகிகள் நினைவஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து செந்தமிழர் பாசறை குவைத் தொடக்க நில உறுப்பினரும் மூத்த போராளியும் ஆன்றோர் அவை நிர்வாகியுமான அண்ணன் கல்யாண முருகேசன் அவர்களின் தாயக பயணத்திற்கு விமான நிலையம் சென்று அண்ணன் கல்யாண முருகேசன் அவரின் தாயக பயணத்தை வாழ்த்தி வழி அனுப்பிவிட்டு வந்தனர்கள் செந்தமிழ் பாசறை நிர்வாகிகள். இதற்கு இடையில் காலையிலிருந்து மாலை வரை செந்தமிழர் பாசறை அனைத்து மண்டலங்களிலும் கள ஒருங்கிணைப்பாளர்கள், மண்டல நிர்வாகிகள் என அனைவரும் அந்தந்த மண்டலத்தில் புதிய உறுப்பினராக இணைந்த உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குதல், புதிய உறுப்பினர்களை சந்தித்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடு, அண்ணன் செந்தமிழன் சீமானின் உறுதிப்பாடு, வழிநடத்தல், எதிர்கால அரசியலை பற்றி கருத்துரையாடினார்கள். மேலும் புதிய உறவுகளை இணைத்து செந்தமிழர் பாசறை கட்டமைப்பை வலுப்படுத்துதல், இணைந்த உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குதல் போன்ற பணிகளை சிறப்பாக செந்தமிழர் பாசறை நிர்வாகிகள் செய்தனர்கள்.